Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனுமே எவ்வளவோ சண்டை போடுறான், அவங்களால சண்டை போட முடியல. அப்ப அந்த ரூபினா அம்மாவுமே இதுதான் என்னுடைய பவர், ஸோ இதனால தான் உங்களால என்கிட்ட சண்டை போட முடியல அப்படின்னு சொன்னா இவனுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. சயரியுமே அவளுடைய ரோப்பை வச்சு டக்குன்னு ரூபினா அம்மாவை பிடிச்சிடுறா. அப்படி இந்த சீனுக்கு கட்டாக நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் வந்து உனக்கு என்னமா ஆச்சு, ஏமா இப்படி யாருமா கட்டி போட்டா அப்படின்னு கேட்டா டக்குன்னு நீங்க இதை அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க டக்குன்னு அவுத்து விட்டுட்டு இருக்கும்போது நான் இப்போ அவனை போய் தடுத்தாகணும், ப்ளீஸ் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னா உன்னை யாருமா இப்படி பண்ணா அப்படின்னு கேட்கவும் அவன் தான் இப்படி செஞ்சாங்க, ஆனா ரூபினா அம்மாவை சாகடிக்கிறேன்னு அவன் போயிருக்காங்க, ஆனா எப்படியாச்சும் போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பெசாட்டு போகலாம் அப்படின்னு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது இங்க அப்படி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவங்க அதாவது ஷைரி தான் அவங்கள பிடிச்சி வச்சிருக்கான் இல்லையா, ஸோ இவனுமே டக்குன்னு அந்த அம்பை எடுத்து அவங்க வயிற்றுக்கிட்டையே போட்டு குத்திடுறான். அப்புறம் பார்த்தா என்னாச்சுன்னு தெரியல, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. நம்ம ஹீரோயினுக்கு அம்பு வயிற்றுல குத்திருச்சு. வீட்டுல உள்ளவங்களும் உனக்கு என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்துட்டு இருக்கும்போது இங்க அப்படி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனுமே உங்களுக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு சொன்னா எனக்கு எதுவுமே ஆயிருக்காது, ஆனா உன் பொண்டாட்டி தான், ஐயோ பாவம் நீ தான் என்னுடைய வேலையை ஈஸியாக்கிட்டியே அப்படின்னு சொன்னா எனக்கு புரியல நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும் டக்குன்னு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. இவங்க வந்து ரோஷினியை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பாங்க போல. அவளுமே இந்த நேரத்துல எதுக்கு என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா இல்ல உன்னை நம்ப முடியாது என்னால, அதனால நீ எனக்கு ஒரு ரத்த சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போ, நம்ம உடம்புல ஓட்டுறது ஒரே ரத்தம் தானே, அதனால ரத்த சத்தியம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா என் ஹஸ்பண்ட் எதுவுமே பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரத்த சத்தியம் கொடுத்துட்டு தான் போயிருக்கா, அதாவது பிளட் ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் போயிருக்கிறா. அதனால தான் நம்ம ஹீரோயினுக்கு இப்படி ஆயிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச அமனுமே நான் என் பொண்டாட்டி எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கான். அப்பவுமே ரேஹானும் ஷயரியும் அந்த இல்மேஜன் புக்ல ஏதாச்சும் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த புக்கை தேடிட்டு இருக்காங்க. அங்க எங்கேயுமே அந்த புக்குமே இல்லை. பார்த்தா அப்படி இங்க ஒரு காவலாளி மாதிரி காமிக்கிறாங்க. உடனேட்டு இதை பார்த்துட்டு ஷயரியுமே இதுதான் கார்டியன் ஜின்னாச்சே, அந்த இல்மி ஜின் புக்கை பாதுகாக்கக்கூடிய ஜின்னு, ஸோ இதுட்ட இருந்து நம்ம அந்த புக்கை வாங்குறது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது அப்படின்னு சொன்னா ரேஹானுமே அந்த ஜின்ட்ட கேட்டு பார்க்குறான். பட் அந்த ஜின்னு வந்து வீட்டுக்குள்ள இருந்து ஓடிட்டு தான் இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ டீமே இங்க பாருங்க அண்ணா, ப்ளீஸ் நீங்க அந்த ஜின்னை மட்டும் புடிங்களேன் டக்குன்னு அப்படின்னு சொன்னா டக்குன்னு அது கண்ணாடிக்குள்ள போயிருச்சு. அப்படின்னு நம்ம அமனையுமே இழுத்துட்டு போயிருச்சு. அப்பவுமேட்டு வீட்டுல உள்ளவங்க இந்த வீட்டுல என்னத்தான் நடக்கு, திடீர் திடீர்னு ஒவ்வொரு பிரச்சனையா வருது, இங்க பாரு ரோஷினி, ஐயோ அவளுடைய காலு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா ரேஹானுமே நான் போறேன், நான் அண்ணா கிட்ட போய் போறேன் அப்படின்னு சொன்னா ஷைரியுமே ஐயோ இப்போ உங்களுடைய ஹெல்ப் தேவைப்படும், அதான் அண்ணா உள்ள போயிருக்காங்கல்ல, சோ அவங்க எப்படியாச்சும் வெளியில வந்துருவாங்க, நீங்க இப்போ இல்லைன்னா ரோஷினியை நீ எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து விட மாட்டேங்கிறா ஒரு பக்கம் ரேஹான். தென் ஷயரிக்குமே என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டுல உள்ளவங்களும் அந்த இல்மேஜன் புக்கு தான் ரூபினா மட்டும் இருக்கும்ல, சோ அதை கேட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அதெல்லாம் அவங்க தர மாட்டாங்க, அவங்க ஏன் தர போறாங்க, அவங்களே ரோஷினியை சாகடிக்கிறோம்னு தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேஹானுமே சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஷயரிக்குமே வேற வழி இல்லை, குழந்தைய தூக்கிட்டு போய் இங்க பாருங்க ரோஷினி, நீங்க உங்க குழந்தைக்காக வச்சு உயிரோட வந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, இங்க பாருங்க இந்த பச்சை மண்ணை, யாரு ரோஷினி இதை பாப்பா, ப்ளீஸ் ரோஷினி வாங்க ரோஷினி அப்படின்ற மாதிரி அவ ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும் போது அவ கண்ணுல இருந்து தண்ணியா வருது. இந்த பக்கம் அப்படி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனுமே அந்த கார்டியன் ஜென்னு கிட்ட ப்ளீஸ் இந்த புக்கை தந்துடுங்க, ஒரு நிமிஷம் நீங்க தந்தா போதும், நான் இதை சொல்யூஷன் மட்டும் கண்டுபிடிச்சி என் பொண்டாட்டியை காப்பாத்திடுவேன், எனக்கு சின்ன குழந்தை கூட இருக்கு, இப்போ அவளுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு, ப்ளீஸ் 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 எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜின்னுமே புரிஞ்சுக்கிட மாட்டேங்குது. அதுக்கப்புறமேட்டு சரி நான் உனக்கு இந்த புக்கை தந்தா, ஆனா நீ இங்க மட்டும்தான் இருக்க முடியும், வெளியில போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்லாம் வைக்கி. அப்ப நம்ம ஹீரோயுமே இங்க பாரு ரோஷினி, நீ யாரு சொன்னாலும் கேப்பியா என்னன்னு தெரியல, ஆனா நான் இங்க இருந்து பேசுறேன், உனக்கு கேக்கும்னு நான் நம்புறேன் ரோஷினி, ப்ளீஸ் நான் சொல்றதை மட்டும் நல்லா கேளு ரோஷினி அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோயினோ ஏதோ சொல்ல வர்ற மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் கான்சியஸ் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல உள்ளவங்களும் இங்க பாருங்க அவங்களுக்கு கொஞ்சம் கான்சியஸ் வருது, ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு ஷயரியுமே சொல்லிட்டு இருக்கா. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ரோஷினி கிட்ட எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்ல, அவங்க காலு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருக்கு. இங்க நம்ம ரேஹானுமே வந்து அந்த கண்ணாடி கிட்ட அண்ணா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா டக்குன்னு உள்ள இருந்து ஏதோ ஒண்ணு வருது, புக்கு தான் வருது. அதுலயுமே ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்து விட்டுருக்கான். இங்க பாரு ரேஹான், இந்த புக்கை வச்சு நீ ரோஷினியை காப்பாத்திடு, நான் இப்போதைக்கு வரமாட்டேன், பை அமன் அப்படின்னு போட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு ரோஷினியும் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்கான்னு வீட்டுல உள்ள எல்லாருமே சேர்ந்து ஷயரியுமே இல்விஜன் புக்கில் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த இல்மிஜனுமே ரெயின்போவுடைய வாட்டர் வேணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அதனால அந்த வாட்டருக்கு நம்ம எங்க போவோம் அப்படின்னு சொன்னா ரேஹான் அவனுடைய பவர்ஸ் வச்சு அவனால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாத்தையுமே பண்ணிட்டான். பட் இருந்தாலுமே ரோஷினி பேரலைஸ் ஆகி தான் இருக்காங்க. அப்பவுமேட்டு பாட்டியுமே வந்து அர்மானை தூக்கிட்டு வராங்க. இங்க பாரு அர்மான், ஒன்னை மட்டும் தான் நாங்க நம்புறோம், ப்ளீஸ் உன்னுடைய அம்மாவை நீ தான் காப்பாத்துறோம் அப்படின்னு சொன்னா ரேஹானுமே சொல்றான், இந்த குழந்தை வந்து பாதி அயானா பாதி ஜின்னு, அதனால ஏதாச்சும் செய்ய முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்ற போது உடனே பாட்டியுமே நீ தான்ப்பா காப்பாத்துற உன்னுடைய அம்மாவை அப்படின்னு சொன்னா டக்குன்னு அந்த குழந்தையுமே நம்ம ஹீரோயினை காப்பாத்திருச்சு. அப்படி இந்த பக்கம் ருபினா அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே அவங்க வீட்டுல நின்னுட்டு இருக்கும்போது அந்த புக்கு வந்து திரும்பிட்டே இருக்கு. என்னாச்சு இந்த புக்குக்கு அப்படின்ட்டு பார்த்தா அர்மான் காப்பாத்தின விஷயம் அவங்களுக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்களும் ஒரு இல்மேஜின் புக்கு தானே வச்சிருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் கணிக்கக்கூடிய ஒரு புக்கு தான். அதனால அங்க நடந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு இவங்களுக்கும். ஓ அர்மான், நீ மறுபடியுமே உங்க அம்மாவை காப்பாத்திட்டியா அப்படின்ற மாதிரி இவங்க பாட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் ஹீரோயினுமே அம்மன் எங்க போனாரு அப்படின்னு கேட்டா வீட்டுல உள்ள எல்லாருமே வாயை மூடிட்டு நிக்கிறாங்க. ரேஹானுமே வந்து அண்ணா வந்து கண்ணாடி உலகத்துக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா எதுக்காண்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உங்களை காப்பாத்துறதுக்காண்டி இல்மிஜன் புக்கை மட்டும் கொடுத்துட்டு அவர் உள்ள போயிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இவளுக்கு டென்ஷன் ஆயிடுது. நான் தான் உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கிறேன், நீங்க ஏன் ஸ்டூபிட் மாதிரி பண்ணீங்க, நான் தான் சொன்னேனே அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்கன்னு, ஏன்னா நான் தான் ரத்த ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதை கூட எனக்கு சொல்ல விடலையே, நீங்க என்னுடைய வாயெல்லாம் கட்டி போட்டுட்டு போயிட்டீங்களே, எனக்கு இன்னும் உங்க மேல கோவம் தான், இப்போ நீங்க இப்படி பண்ணலைன்னா அம்மா நீங்க இருந்திருப்பார்ல, வீட்டுல உள்ள எல்லாரு கூடயும் சேர்ந்து நம்ம இருந்திருப்போம், ஸோ இப்போ அவர் என்ன பண்றாருன்னு தெரியல அப்படின்ட்டு இவங்க மேலெல்லாம் கோவப்பட்டு நம்ம ஹீரோயினுமே அந்த கண்ணாடியை போய் பார்த்தா இவளுடைய பவர்ஸ் வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய லவ் அந்த மாதிரி. ஸோ இவன் அயனா தானே, அதனால டக்குன்னு அந்த கண்ணாடியில பார்க்கவும் நம்ம ஹீரோ தெரியறான். ஏன் அம்மன் ஃபர்ஸ்ட் தரக்க என்னுடைய உயிரை காப்பாத்துறேன்னு உங்க உயிரை பணைய வச்சீங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயம் பண்ணீங்க, இப்ப பார்த்தா கண்ணாடி உலகத்துக்குள்ளேயே போயிட்டீங்களா, அப்படி நான் உங்களுக்கு என்ன அமன் பண்ணேன், நீங்க எனக்கு இவ்வளோ ஹான பண்றீங்களே, என்னால முடியல அமன் அப்படின்னு சொன்னா, இங்க பாரு ரோஷினி, எனக்கு நீ வந்து உயிரோட இருக்கணும் அவ்வளவுதான், நான் என்ன கஷ்டப்பட்டாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொன்னா, எங்க நான் என்னங்க பண்ணுவேன், நீங்க இப்படி போயிட்டீங்களாங்க, நான் தான் சொல்ல தானே வந்தேன், ஆனா ஏன் கொஞ்சம் கூட நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு கேட்கவும் டக்குன்னு அவனுமே சரி விடுமா, இப்ப என்ன பண்ண முடியும், நீ பாதுகாப்பா தானே இருக்க அப்படின்னு கேட்டு டக்குன்னு அவனுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மிரர் வேர்ல்ட்ல இருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் இவளுமே தனியா தான் வந்து நின்றுட்டு இருக்கா. அப்ப இவங்களுமே வந்து நம்ம பண்ணது தப்பு தான், நம்ம போய் ரோஷினி அண்ணிட்ட சாரி கேட்கலாம் அப்படின்னு ரேஹான் சொன்னா, ஷயரியுமே நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், நம்ம சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரோஷினிட்ட வந்து நாங்க பண்ணது தப்பு தான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அவளுமே சரி பரவாயில்ல விடுங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும், எப்படியாச்சும் அமனை வெளியில கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஹர்மான் தான் உங்களுடைய உயிரையே காப்பாத்துறான் அப்படின்னு ஷயரி சொன்னா, ஹர்மான் கீழே பார்த்தா ஒரு சிலந்தி பூச்சி மாதிரி இருக்கு, இதை யாருமே நோட் பண்ணல போல. அப்புறம் ரேஹானுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அந்த ஒரு சிலந்தி பூச்சி அப்படி அதிகமாவே பரவிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா ஹீரோயினுமே அர்மான் கிட்ட உட்காந்து நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய சச்சாவுடைய வாழை உனக்கு காமிக்கவா மேஜிக் ஸ்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை ஓபன் பண்ணா அதுக்குள்ளயுமே நிறைய பூச்சி தான் இருக்குது. அவங்களுமே கீழே போட்டுட்டு கத்துறாங்க. இந்த பூச்சி எப்படி திடீர்னு ரேஹானுடைய மேஜிக் ஸ்டிக்ல வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே ருபினாமா வீட்டுக்கு போயிட்டு, நான் தான் உங்களுக்கு ரத்தத்தால ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அப்பயே நீங்க ரேஹானை ஹர்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் ரேஹானா ஒண்ணுமே பண்ணல, நீ என்ன லூசாமா அப்படின்னு கேட்டா, நான் லூஸ் இல்ல, நீங்க தான் அப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பூச்சி ஜின்னுக்கு ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னா, இங்க பாரு அந்த பூச்சியை ஒரு ஜின்னால மட்டும்தான் கூப்பிட முடியும், நான் என்ன ஜின்னா, நானா கூப்பிட்டேன், ஒழுங்கு மரியாதை நீ போவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னா இவளுமே கிளம்பி வந்துடுறா. அப்புறம் பார்த்தா நட்டாஷா கூட இவங்க கை கோர்த்துருக்காங்க போல. நட்டாஷா ஒரு ஜின் ஹண்டர் தானே, அவ தான் அந்த பூச்சியுமே வர வச்சிருக்கா. இந்த பக்கம் வீட்டுல பார்த்தா எல்லா இடத்துலயுமே அந்த பூச்சா தான் இருக்கு. அப்ப பார்த்தா வீட்டுல உள்ளவங்க என்னதான் பண்றதுன்னு தெரியாம அந்த பூச்சை அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரேஹானால ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா அது ஜின்னுக்கு ஒத்துக்காத பூச்சி, அந்த பூச்சி வந்து ரொம்ப பவர்ஃபுல் போல. சோ அதனால அவனுமே அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை யூஸ் பண்ணாலும் அவனால ஒன்னும் செய்ய முடியல. அப்ப நம்ம ஹீரோயினுமே அர்மானுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்மானை தனியா போட்டிருப்பாங்க போல, வந்து அர்மானியுமே தூக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பூச்சி நிறையவே வந்துட்டு இருக்கு. இவளுமே அமன் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, ப்ளீஸ் வந்து காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொன்னா அந்த கண்ணாடியில இருந்து நம்ம ஹீரோவோ பார்த்துட்டு தான் இருப்பான் போல. அதுலயுமே அவன் ஏதோ எழுதுறான். அங்க பாருங்க அந்த கண்ணாடியில ஏதோ எழுதி இருக்கு அப்படின்னு பார்த்தா இல்மே ஜின்னு போட்டிருக்கு. தென் அந்த இல்மே ஜின் புக்கையுமே கொண்டு வந்து இவங்க அப்படி நடுவுல போட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் நம்ம ரூபினாமாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பூச்சால தான் நம்ம அர்மான் சாக போறான், எல்லாருமே சாக போறாங்க, சாகட்டும். ஃபர்ஸ்ட் அமன் பிரச்சனையா இருந்தான், அவனையுமே கண்ணாடி உலகத்துல அனுப்பியாச்சு. இப்ப இந்த அர்மான் பையன் பிரச்சனையா இருக்கான், இவனுமே மண்டையை போட்டுருவான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் பார்த்தா அந்த புக்குக்கு மேலேயுமே அந்த பூச்சி நிறைய ஏறிச்சு. உடனே நம்ம ரேஹானுமே அந்த பூச்சை விரட்டி விட்டுட்டு இல்மேஜன் புக்கையுமே எடுத்து வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே குழந்தைய அவன் பாட்டிட்ட கொடுத்துட்டு இவங்களுமே கொஞ்சம் முன்னாடி வந்து பாக்குறாங்க. அதுலயே பெரிய சிலந்தி இவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினும் அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் இந்த பூச்சிட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.